இப்போ விக்ரம் அவர்கள் எந்த ஒரு நிலைமையில இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய படங்கள் அப்படின்னா நம்ம மைண்டுக்கு வர்றது உடனே இந்த சேது, பிதாமகன் இந்த படங்களை பத்தி சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு விக்ரம் அவருக்கா இருந்தாலும் சரி, படத்தோட டைரக்டர் பாலா அவருக்கா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு இடையேயான உறவு அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. மற்ற டைரக்டர்ஸ் படங்கள்ல இருந்து டைரக்டர் பாலா அவங்களுடைய படம் அப்படின்னா ஒரு தனித்துவமான, ஈஸியா பார்த்த உடனே கண்டுபிடிச்சு இது பாலா அவர்களுடைய படம் தான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ற அளவுக்கு ஏதோ ஒரு கருத்தை முக்கியமா வச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அந்த படத்தோட மையக்கரு நம்மள ஆழமா யோசிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும். ரீசெண்டா thangalaan படத்தோட இசை வெளியீட்டு விழால நடந்த ஒரு முக்கியமான விஷயம் தான் பேசு பொருளா இருக்கு. என்னதான் பாலா மேல கோபம் இருந்தாலும் ரீசெண்டா தங்கலான் இசை வெளியீட்டு விழால தன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த டைரக்டர்ஸ் அப்படின்னு விக்ரம் அவர்கள் சொல்லும்போது பாலா அவர்களுடைய பேர் மட்டும் சொல்லாம இருந்தது குரு துரோகம் தானே அப்படின்னு சில பேர் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. விக்ரம் அவர்கள் இப்போ ஒரு பொசிஷன்ல ரொம்பவே நல்ல ஒரு ஆக்டரா இருந்துட்டு இருக்காரு அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்துல அவரை பட்ட தீட்டின பாலா அவர்களை எப்படி மறக்க முடியும்? பாலா அப்படிங்கிற ஒரு மனிதன் இல்ல அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? இன்னைக்கு வரைக்கும் விக்ரம் யார் அப்படின்னாவே சேது, பிதாமகன் இந்த மாதிரியான படங்கள் தான் நம்ம மைண்டுக்கு டக்குன்னு வருது அப்படின்னும் thangalaan இசை வெளியீட்டு விழால பாலா அவர்களுக்கு முக்கியமான சில பாயிண்ட்ஸ் பத்தி விக்ரம் பேசாதது குரு துரோகம் அப்படின்னுமே சில நெட்டிசன்கள் அவங்களுடைய கருத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் அண்ட் டைரக்டர் பாலா, விக்ரம் இவங்களுடைய காம்போல வந்த எந்த ஒரு மூவி உங்களுடைய ஃபேவரட் அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.